இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 9/5/2024 Karunya plus இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதே பார்ப்போம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் டவுட்டில் இல்லை, கன்ஃபார்மாகவே இருக்குது. அந்த நம்பர் என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்ததில் ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். 51 வாய்ப்புகள் இருக்குது நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா நம்ம பெண்டிங் நம்பரை பேஸாக வைக்கும் போது நமக்கு சொன்னோம் கண்டிப்பாக வந்து ஒன்றாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட 31 நாளாக 38 நாளாக இருக்குது, கண்டிப்பாக வரும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் கன்ஃபார்மாக நாளைக்கு வருது அப்படின்னு சொல்லி ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி அஞ்சாம் நம்பரே பேஸாக வச்சு ஆடிருக்காங்க. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 517ங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிது. அந்த கணக்கே தான் நமக்கு இங்கே திரும்பவும் கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவலில் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு என்னமா நம்பர்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ரொம்பவுமே சிறப்பாக ஒரு வின்னிங் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நமக்கு என்னமா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு சில நம்பர்கள் சி போர்டில் ரொம்ப கன்ஃபார்ம் நம்பர் ஒன்று வச்சுக்கோம். அதே மாதிரி ஏ போர்டில் ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பர் வச்சுக்கோம். அதெல்லாம் என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? உங்களுக்கு இப்படி கசகசன்னு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. நான் தனியாக கொடுக்குற ஏ போர்டு என்ன வரப்போகுது, பி போர்டு என்ன வரப்போகுது, அதே மாதிரி சி போர்டு என்ன வரப்போகுது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ட்ரையல் நம்பர் வந்து 036 அப்படின்னு அடித்தாங்க இல்லையா? அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து ரிசல்ட் வந்து என்ன வந்துச்சுன்னா உங்களுக்கு 517. அப்போ ட்ரா நம்பர் வந்து 521. அப்போ போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 524. அப்போ உங்களுக்கு இதுலேயும் ஓவரால் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி தான் வரப்போகுது. அந்த மாதிரி நம்பர்கள் தான் நம்ம எதிர் வந்திருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதாவது 0 36 517 521 524 இதுதான் வந்து போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பரு. மேபி எல்லா போர்டுலேயுமே வந்து அஞ்சாம் நம்பர் தான் வந்திருக்கு. ஏ போர்டில் எப்படிங்க அஞ்சாம் நம்பர்னா 0ங்கிறது ஒரு அஞ்சாம் நம்பர் தானே, அதோடைய பவர் நம்பர் தானே. அப்போது 5 ஜி 5 5 5 3 5மே நமக்கு வந்திருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இதில் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதில் என்ன நம்பர் பார்ப்போம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் Karunya ப்ளஸ் போன வாரம் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் என்னென்னா 524 ஆடினாங்க. அதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு ஆடப்பட்ட நம்பர் என்னென்னா நாலாவது மாதம் ஆடப்பட்ட நம்பர் வந்து 107 751 254. அதே மாதிரி 041ங்கிற நம்பரை தான் ஆடிக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து போன மாதத்தில் அடிக்கப்பட்ட நம்பர். அது கீழே வந்து நமக்கு 524ங்கிறது இந்த மாதம் ஃபஸ்ட்டில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர். ஏன்னா இந்த மாதம் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு யார் ஆடினாங்கன்னா Karunya ப்ளஸ் தான் முதல்ல ஆடினாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த கம்பெனிகள் ஆடினாங்க. அப்போது Karunya ப்ளஸ் தான் முதல் ட்ரா நமக்கு வந்துச்சு. சரிங்களா? 524ன்னு அதை கணக்கு வச்சு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரும் கொஞ்சம் மோஸ்ட் ஆஃப் the time வரும், வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதில் என்ன மாதிரி நம்பர்கள் பெண்டிங் நம்பராக இருக்குது, இதுலேருந்து நமக்கு பெண்டிங் நம்பர் என்ன மாதிரி பெனிஃபிட்டில் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். சரிங்களா? A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 4 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0, சி போர்டில் 9 நாளாக இருக்குது. சரியா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 3, சி போர்டில் 8 நாளாக இருக்குது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 4, 7, பி போர்டில் 21, சி போர்டில் 4. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து உங்களுக்கு 3 நாளாக இருக்குது. இது அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 1 10. ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 17 14 31. அப்போ ஆறாம் நம்பர் இன்றைக்கி வருமா அப்படின்னா கட்டாயமாக இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் ஒரு சில போர்டுகளில் தான் நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி போர்டு வந்து விழுகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 8, சி போர்டில் 0. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 31 2 7 20. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 22 10 ரெண்டாம் நம்பர் 2 நாளாக இருக்குது. சரிங்களா? சி போர்டில். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 12 9 11. சரிங்களா? இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். எனக்கு இப்போ நீங்கள் இப்போ வந்து நம்ம வந்து என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா பெண்டிங் நம்பர்லேருந்து என்ன நம்பர் எதிர்பார்க்குறோம், அது போக போன வார கணக்குலேருந்து நம்ம என்ன நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா உங்களுக்கு இந்த காருண்யா பிளாஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து காருண்யா பிளாஸில் 107ன்னு ஆடினாங்க. அதுலேருந்து 7ஆம் நம்பர் மறுபடியும் எடுத்து 1ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் ஆடிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி அடுத்து 5ஆம் நம்பர் எடுத்தாங்க. 5ஆம் நம்பர் மறுபடியும் எடுத்து 254ன்னு ஆடினாங்க. மறுபடியும் 4 நம்பர் எடுத்து இங்கே கொடுத்து 041 ஆடினாங்க. சரிங்களா? இப்போ மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா அந்த 4 நம்பர் தூக்கி இங்கே வச்சு 524ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போது நமக்கு இன்றைக்கி வந்தால் என்ன நம்பர் வரணும்? 5ஆ வரணும், இல்லைன்னா 2 வரணும். இந்த 2 நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் இன்றைக்கி நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக கிடைக்கிது இல்லையா? அப்போ இந்த நம்பரை கணக்கு வச்சு நமக்கு யாருக்காச்சும் 52 அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு கணக்கில் ஆல் போர்டில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நான் என்ன கொடுக்குறேன்னா இது வந்து கணக்கு கிடையாது, இவங்க அவங்க கொடுத்த ஒரு இப்படி வர வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு முன்னாடியே ஒரு இது கொடுத்துருக்காங்க, அசப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். 5 2 அப்படிங்கிற 2 நம்பருமே உங்களுக்கு இது ஈஸியாக கிடச்சிருக்கு. அதாவது இப்போ நம்ம கால்குலேஷன் மெத்தடு இதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து அவங்க ஃபாலோ பண்ணுற நம்பரில் 2 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஓல்டு ரிசல்ட்டை பார்த்ததுனால தான் அதை தெரிஞ்சுது, இல்லைன்னா நம்ம தெரிஞ்சுக்க முடியாது இல்லையா? அப்போ நம்ம ஒரு வாரத்துக்கு உண்டான லிஸ்ட், நம்ம ஒரு மாதத்துக்கு உண்டான ஓல்டு ரிசல்ட்டை எழுதுனதுனால தான் நமக்கு என்ன மாதிரி நம்பரை கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது இல்லையா? இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சுக்க முடியுமா? போன ட்ரா மட்டுமே பார்த்தோம்னா 041 வந்திருக்குங்க. அப்புறம் என்னங்க வரும் அடுத்ததுன்னா 041, அதுக்கு அடுத்தது வந்து 051 இப்படி தான் வந்திருக்குங்க அப்படின்னு விட்டுருவோம். ஆனால் இந்த ஃபஸ்ட்லேருந்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி வந்து முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதுக்காக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 52 அப்படிங்கிற நம்பர் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி நமக்கு காருண்ய ப்ளஸில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பராக இருக்கலாம் அல்லது 2ஆம் நம்பராக இருக்கலாம் அப்படிங்கிறது கணக்குது இல்லையா? 2 நம்பர் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இதில் இன்னொரு சின்ன ஸ்ட்ராட்டஜிக்கு ஃபாலோ பண்ணால் ஈஸியாக கூட கண்டுபிடிச்சிடலாம். அப்போ வந்து போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா 4ஆம் நம்பர் சி போர்டில் இருக்கிற 4ஆம் நம்பர் எடுத்து இங்கே ஆடிருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் இருக்கிற 5ஆம் நம்பர் எடுத்து ஆடிருந்தாங்க. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா இப்போ பி போர்டில் இருக்கிற வந்து 2ஆம் நம்பர் எடுத்து தான் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். புரியுதுங்களா? எந்த அளவுக்கு நமக்கு அக்யூரஸாக கொண்டு வரோம்னா 2ஆம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது ஆல் போர்டில் 2ஆம் நம்பர் எது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானா பெண்டிங் நம்பர்லாம் கிடையாது, அது போர்டு வைஸாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த போர்டை பேஸாக வச்சு நமக்கு ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு அசப்ஷன் நம்ம வச்சுருக்கிறோம். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே அப்படி ஆடிக்கிறாங்க, அதை வச்சு நம்ம ஒரு முன்னுதாரணமாக எடுத்து நம்ம ஆடலாம், ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு மாதமாக ஆடிக்கிறாங்க, பட் இன்றைக்கி ஆடாமல் விட்டுருவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை, ஆடுவாங்க இல்லையா? அப்போ ஆடுறதுக்கான 50 5 2 நான் 5 2 நம்ம எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 3 நாளாக வந்து 4 நம்பர் வச்சுட்டாங்க. சரிங்களா? அப்போ வந்து அடுத்த ட்ராவில் நமக்கு என்ன கொடுப்பாங்கன்னா, எனக்கு வந்து 2ஆம் நம்பர் எடுக்கலாம் அல்லது 5ஆம் நம்பர் எடுக்கலாம் தான் எனக்கு மறுபடியும் கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், அதாவது வந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பவர் போன் நம்பரை பொறுத்தவரைக்கும் எனக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் எனக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தான் கணக்கு வருது. புரியுதுங்களா? எதுக்கு நீங்கள் மறுபடியும் 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். அதே மாதிரி பவர் போன் நம்பரை பொறுத்த வரைக்கும் 873 067 378 867, அதே மாதிரி வந்து 0 37 0 73 627 827, அதே மாதிரி 801 356 0 17 627. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சரி, அதே மாதிரி இந்த ஏபிபிசிஎஸ்சியை பார்த்துடலாமே. ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 87 73 07 06 37 78 86 67 73 27 28 80 35 56 07 17 62 27 அப்படிங்கிற அந்த நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? இந்த நம்பரில் ஏதாவது உங்களுக்கு கணக்குகள் வருது அப்படின்னாலும் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதில் எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் நம்ம டவுட்டில் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அது எது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு எனக்கு 8ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, கன்ஃபார்மாக வரக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதே நீங்கள் நம்பர் ஆல் போர்ட்லேயும் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. 8ஆம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குதுன்னு காமிக்குது. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அப்போ 8ஆம் நம்பர் கொண்டு வந்துடுவோம் ஆல் போர்டில். சரிங்களா? அப்போ 8ஆம் நம்பர் ஆல் போர்டில் கொண்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். சரிங்களா? அப்போ அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, இந்த ட்ராவில் நமக்கு 2 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது, அதில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா 0 வரைக்கும் வாய்ப்பு இருக்குது, 5ஆம் நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு 7ஆம் நம்பர், அதாவது நம்ம என்ன கொடுக்குறோன்னா இதுக்கு அப்படியே பவர் எடுத்து வைக்க முடிஞ்சால் வச்சுக்கோங்க. நான் கொடுக்குறது 2 7 7ஆம் நம்பர் இன்றைக்கி கண்டிப்பாக வருது. 87ங்கிற நம்பர் எனக்கு நம்ம ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏ போர்டில் வந்து 8ஆம் நம்பரும் சி போர்டில் 7ஆம் நம்பரும் திரும்ப ரிட்டர்ன் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு 87 அப்படிங்கிற நம்பர் எனக்கு சரியாக வர மாதிரி தெரியுது. 87, அதே மாதிரி 0 7 0 8 இந்த மாதிரி நம்பர்கள், 807ங்கிற மாதிரி நம்பர்கள்லாம் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இந்த 52 அப்படிங்கிற நம்பரை விட்டுருங்க. இந்த 52ஐ வந்து நீங்கள் ஒரு கணக்காக வச்சுக்கோங்க அங்கேருந்து அடுக்கிறதுக்கு. ஆனால் என்னுடைய கணக்கில் கிடச்ச நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா 8 0 1 7. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? இது வந்து மாற்றம்லாம் இல்லை. இப்போ வந்து 8ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கொடுத்துட்டோம், 5ஆம் நம்பருக்கு 0 கொடுத்துட்டோம், அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் கொடுத்து 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் கொடுத்துட்டோம். 1ஆம் நம்பர் வந்து மறுபடியும் கண்டினியூட்டி வந்தாக்கா வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சரிங்களா? இருக்கா அப்படின்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே கொடுத்துருக்கேன் இல்லையா, இதே நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 8 0 1 7ங்கிற நம்பர், அதாவது 87, அதே மாதிரி 0 7 87 0 8, அது மாதிரி நம்பர்கள் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அப்படியே பவரில் கூட மாறி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படியே டேரெக்டாக அப்படி வந்துச்சுன்னா கூட என்னுடைய கணக்கை நான் கொடுத்துறேனே, 8 0 1 7 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? இதில் உங்களுக்கு எப்படி வருதோ வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். இதில் 5ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் வந்து அந்த ஓல்டு ரிசல்ட்லேருந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இல்லைன்னா இதே கணக்கு வருதான்னு கூட பார்த்துக்குங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. என்னுடைய கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் தான் எனக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.